அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்மளுடைய மதரசா நல்ல முறையில நடந்து கொண்டு இருக்குது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதன் அடிப்படையில உங்களுக்கு அப்பப்ப ஈமானை புதுப்பிக்கிறதுக்கு, ஈமானா புரியுதுங்களா? நீங்க தளர்ந்து போகும்போது, இடம் மாறி வழி வழி தவறி போகும்போது இப்படியான நசீஹத் நமக்கு பயன்படும். எல்லாருக்குமே, உங்களை போல சின்ன பிள்ளைகளுக்கும் சரி, பேசக்கூடிய எனக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த நசீஹத், இந்த நல்லுபதேசம் பயன்படும் இன்ஷா அல்லாஹ். அதனாலதான் அல்லாஹு தாலா குரான்லயே அல்லாஹுடைய தூதருக்கு சொல்லி காட்டுவான், தோல் அல்லா நபியே, நீங்க முக்மீன்களுக்கு, முக்மீன்கள்லாம் யாரு? நமக்கு, முக்மீன்களுக்கு அடிக்கடி நீங்க அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடிக்கடி நல்லுபதேசம் சொல்லிக்கிட்டே இருங்க, அது அவர்களுடைய ஈமானை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கான ஒரு சின்ன நசீஹத். மறுமையில அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகம் அப்படின்ட்டு ரெண்ட படைச்சிருக்கு, அப்படிதானப்பா? நல்லோர்கள் எல்லாம் எங்க போவோம் இன்ஷா அல்லாஹ்? பாவிகள் காபிர்கள் எல்லாம் போகக்கூடிய இடம் நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப இரண்டையுமே சொர்க்கத்தை நம்ம நம்புறோம், நரகத்தை நான் நம்புறோம். அல்ஹம்துலில்லாஹ், சொர்க்கத்துடைய இன்பங்கள், சொர்க்கத்துடைய அந்த காட்சிகள் எல்லாம் எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அப்படிதானே? அதனுடைய வீடுகள் வீடுகள் மாளிகைகள் எப்படி இருக்கும், அதுல இருக்கக்கூடிய ஆறுகள் எப்படி ஓடும், சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்துடைய மண் கூட கஸ்தூரி மணமா இருக்குமா? அவ்வளவு நறுமணத்தோட அல்லாஹு தாலா சொர்க்கத்தை, பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நமக்கு தயார் செஞ்சு வச்சிருக்கான். இப்ப சொர்க்கம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சிற்றறிவுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஆறு அறிவை கொண்டு அந்த சொர்க்கத்தை நாம அப்படியே இது பண்ண முடியாது, அப்படியே என்ன சொல்றது, காட்சிப்படுத்த முடியாது, நம்ம ஞாபகப்படுத்த முடியாது. நாம ஒரு இதுல யோசிச்சு வச்சிருப்போம், இப்படிதான் இருக்குமோ சொர்க்கம், மாளிகைன்ட்டு அல்லாஹ் சொல்றான், அப்ப இப்படிதான் இருக்குமோ மாளிகை, ஆறுன்ட்டு அல்லாஹ் சொல்றான், எல்லாமே துன்யாவை குறித்த மாளிகை, துன்யாவை குறித்த இந்த உலகத்துல எப்படி எல்லாம் நம்ம வீடை பாக்குறோமோ, ஆறுகளை பாக்குறோமோ, மலைகளை பாக்குறோமோ, மரங்களை பாக்குறோமோ, இந்த காட்சி தான் நமக்கு தோணும், அப்படிதானப்பா? மலை அப்படின்னு சொன்னா இந்த துன்யாவுல இருக்கக்கூடிய மலை தானே நமக்கு ஞாபகம் வருது. ஆனால் சொர்க்கத்துல எல்லாமே வேற லெவலா இருக்கும். மாளிகை அது எப்படி சொல்றது, நீங்க நான் அடிக்கடி அந்த இதை சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு முத்துக்களால் ஆன ஒரு மாளிகை. முத்துனா உங்களுக்கு புரியுதுங்களா? சும்மா பாசியில கோர்த்து வச்சிருப்போம்ல, அந்த முத்தே பெருசா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முத்து இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அதுல ஒரே ஒரு து துவாரம், அதாவது என்ட்ரன் என்ட்ரன்ஸ்குள்ள போக ஒரே ஒரு வாசல். அந்த அவ்வளோ பெரிய முத்துக்களுக்குள்ள எழுபது அறைகள். எத்தனை அறை இருக்குதான்? எழுபது அறைகள். அதுலயும் அந்த முத்து அப்படின்னு சொன்னா நாம உள்ள இருக்கிறவங்க வெளியில தெரிவாங்க, வெளியில இருக்கவங்க உள்ள தெரிவாங்க. கண்ணாடி போல முத்துக்களால் ஆன எழுபது அறைகள் கொண்ட ஒரு வாசல் கொண்ட ஒரு மாளிகை. நம்மளால கற்பனை பண்ண முடியுதா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதான் அழகா சொல்றாங்க, எந்த ஒரு கண்ணும் பார்த்திடாத, எந்த ஒரு காதும் கேட்டிடாத, எந்த ஒரு சிற்றறிவு கொண்ட மனிதன் சிந்திக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தயார் செஞ்சு வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அந்த சொர்க்கத்திற்கான அமல் நம்ம செய்யணும்ல. இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆச்சரியமான ஒன்று சொல்றேன். சொர்க்கத்துல மூன்று தளங்கள் இருக்குது. ஃப்ளோர், நம்ம கேள்வி மாடி வீடெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், அப்புறம் மேல் தளம் இருக்கும், ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃப்ளோரா சொல்லுவாங்க. அல்லாஹுடைய தூதர் நமக்கு ஒரு மூன்று தளத்தை பத்தி சொல்லி சொல்லி காட்டுறாங்க. சொர்க்கத்துல இருக்கக்கூடிய மூன்று ஃப்ளோர். ஆனா என்னன்னா அதுல கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம். அந்த மூன்றையும் நாம இருக்கணும் அப்படின்னா மூன்று விஷயங்களை நம்ம செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மூன்று விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நீங்க சொர்க்கத்துல கீழ்த்தளத்துல இருக்கிறதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு சர்டிபிகேட், நமக்கு வந்து ஒரு ஷஹாதத் சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு சாட்சி பிரமாணம் நமக்கு கொடுக்குறாங்க. அதே போல இன்னொரு ரெண்டாவது விஷயம், அதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நடுத்தளத்தை, சொர்க்கத்துல நடுத்தளத்துல நான் உனக்கு பொறுப்பேத்துக்கிறேன். என்ன அர்த்தம்? அந்த ஃப்ளோர்ல எல்லாம் நீங்க வசிக்கலாம். சொர்க்கம் போனாலே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பேராச்சரியம். சொர்க்கத்துல இந்த ஃப்ளோர் அடிப்படையில நமக்கு போகும் பொழுது அதுல ஹைலைட்டா இருக்கிறது மேல்தளம். அதுல ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா மேல் தளத்துக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போவோம். சொர்க்கத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் கீழ்த்தளத்துக்கு போகிறதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நாம அடிக்கடி மனுஷங்களோட தர்க்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அப்படிதானப்பா? தர்க்கம்னா புரியுதுங்களா? வாக்குவாதம். நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்ட, நம்மளுடைய ஃப்ரெண்டு கிட்ட, நம்ம யார் யாராவது நம்மள்ட்ட சண்டை போட வரும்போது, நீ அப்படி செஞ்ச, நான் இப்படி செய்வேன், அப்படிதான் நான் செய்வேன், அதெல்லாம் முடியாது, இப்படிதான் நான் செய்யணும். எத்தனை தர்க்கங்கள் பண்றோம். தர்க்கம் செய்யறது யாருடைய பழக்கம் தெரியுமா? யாருடைய பழக்கம்? ஷைத்தானுடைய பழக்கம். ஷைத்தான் என்ன செஞ்சா தெரியுமா? நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்க அந்த ஹிஸ்டரி? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்க சஜிதா செய்ய அப்படின்ட்டு ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல சொல்ல, அந்த ஷைத்தான் என்ன செஞ்சா? ஆஹ் அதெல்லாம் முடியாது, நான் எதுக்கு நான் சஜிதா செய்யணும், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அந்த ஆதம் ஆதம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவங்க, அதெல்லாம் சஜிதா செய்ய முடியாது. இது எல்லாமே தர்க்கத்திற்கான ஒன்று. அது ஷைத்தானுடைய வழி, ஆஹ் ஷைத்தானுடைய குணம். அதனால உண்மையாக இருந்தாலும் இப்ப நம்ம ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ண, ஒருத்தவங்க தப்பு பண்றாங்க, அதை நம்ம வந்து இது பண்ணி சொல்றோம், அவங்க திரும்ப நம்ம நம்ம இடத்துல மறுபடியும் சொல்றாங்க அப்படின்னா அமைதி காத்து பொறுமையோடு சலாம் சொல்லி அந்த இடத்த விட்டு கடந்துடணும். நாம நாம இல்ல நான் வந்து எந்த மிஸ்டேக்கும் பண்ணல, நான் எதுவும் தப்பும் பண்ணல அப்படின்னு அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீ அப்படி நான் அதெல்லாம் கிடையாது இப்படின்ட்டு நம்ம ப்ரூஃப் காமிக்கிறதோ நம்மளை பத்தி இது பண்ணி எடுத்து சொல்றதோ தேவையே கிடையாது. நம்மளுடைய செயல்பாடுகள்லாம் யாரு பாக்குறா? அல்லாஹ் பாக்குறா. ஆக மொத்தம் முதல்ல தர்க்கம் செய்யாமல் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சொர்க்கத்துடைய கிரவுண்ட் ஃப்ளோர் கீழ்த்தளத்தில் வசிப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். சுபஹானல்லாஹ்.
இதுதான் முதல் செயல். இந்த செயல் செஞ்சா நம்ம எந்த ஃப்ளோர்ல இருப்போம்? சொர்க்கத்துல கீழ்த்தளத்துல இருப்போம். இரண்டாவது நடுத்தளம். சொர்க்கத்துடைய நடு ஃப்ளோர்ல யார் இருப்பாங்க அப்படின்னா கற்பனைக்கு கூட பொய் சொல்லாத மனிதன். விளையாட்டுக்கு கூட இப்ப என்னன்னா ஒரு ஜோக் அடிக்கிறேன், நாலு பேரை சிரிக்க வைக்கிறேங்கிற பேர்ல நம்ம என்ன செய்வோம்? இல்லாததை இருக்கிற மாதிரி, இருக்கிறத இல்லாத மாதிரியும் நம்ம சொல்றது. இல்லப்பா நான் அங்க போனேன், ஆஹ் நான் அப்படியான விஷயத்த நான் பார்த்தேன், அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவனே ஒரு கற்பனை பண்ணி, நாமளா ஒரு கற்பனை பண்ணி அவங்கள சிரிக்க வச்சு கேலிக்காக, கிண்டலுக்காக, ஒரு கற்பனைக்காக, ஒரு பொய்க்காக பொய் சொல்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்காங்க, தடுத்திருக்காங்க. அப்ப சும்மா விளையாட்டுக்காக பொய் சொல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நான் நடுத்தளத்தை, சொர்க்கத்துடைய நடுத்தளத்துல வசிப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. பொய் என்பது ஷைத்தானுடைய செயல்கள்ல ஒன்று, முனாஃபிக்குகளுடைய தன்மை உண்டு. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பேசினால் அவன் என்ன செய்வானா? பொய் பேசுவான். வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான், அமானிதத்தை ஒப்படைத்தால் மோசடி செய்வான். இதெல்லாம் யாருடைய தன்மை? முனாஃபிக்குகளுடைய தன்மை, நயவஞ்சக தன்மை. அதனால பொய் சொல்றதை அறவே குறைக்க கூடாது, இல்லாம ஆக்கிரணும். ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை பொய் சொல்றோம்? ஆஹ் பேரண்ட்ஸ்ட பொய் சொல்லுவோம், வீட்டுல இது நம்ம ஸ்கூல்ல டீச்சர்ஸ்ட பொய் சொல்லுவோம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, இங்க மரசாக்கு வந்தோம்னா நம்ம கிட்ட தொழுது தொழுக தொழுகாத மாதிரியும் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம்? பொய் சொல்லுவோம். இப்படி நிறைய பொய்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குது. அதை நம்ம நல்ல முறையில கவனிச்சு அதுல இருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் தவிர்த்து வாழ்ந்தோமையானால் அல்லாஹுடைய தூதர் நடுத்தளத்தில் நமக்கு பொறுப்பேத்துக்கிறாங்க. நம்ம சொர்க்கம் நுழையிறதுக்கு நடுத்தளத்துல பொறுப்பேத்துக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அதே போல மேல் தளம், ஹை ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் தளத்துல என்ன செய்யணும், எதை எதை செய்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள் என்றால் ரொம்ப முக்கிய முக்கியமானது ஹுலுக்குன், அதான் என்று சொல்லக்கூடிய நற்குணம். அஹ்சனுல் ஹுலுக், நற்குணத்திலேயே மிகச்சிறந்த நற்குணங்கள் கொண்டவர்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் திகழணும். நற்குணம்னா உங்களுக்கு புரியுதா? எந்த எந்த மாதிரியான குணங்களை நற்குணம்னு நம்ம சொல்லுவோம்? சிம்பிளா சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு கேடு விளைவிக்காம இருக்கிறது தான் நற்குணம். அப்படிதானப்பா? ஆஹ் மத்தவங்களை பத்தி கெட்டதை எண்ணாம அவங்க வீழ்ந்துடணும், அவங்க தோல்வி ஆயிரணும், அவங்க அப்படி ஆயிரணும், இப்படி ஆயிரணும், மத்தவங்களை குறித்து கெட்ட எண்ணம் கொள்ளாமல் இருக்கிறது தான் நற்குணம். எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கணும். நம்மளோட எதிரிக்கு கூட நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நல்லது நினைக்கணும். இப்ப யாராவது நம்மள்ட்ட ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா? அவங்களுக்காக துவா செய்யணும். யா அல்லாஹ், இவருக்கு ஒரு நல்ல ஒரு குணத்தை கொடு, இவ நான் இவங்களை மன்னிச்சுட்டேன், அதனால அவர்களையும் என்னை எனக்கு என்னை மன்னிக்கக்கூடிய ஒரு குணத்தை கூட அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகளுக்கு கூட சாதகமாக நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணுமே தவிர பாதகமா துவா செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணமெல்லாம் நற்குணம் தான்.
உங்களை போல சின்ன பிள்ளைகிட்ட எவ்வளவு அன்பா நடந்துக்கிருவாங்க தெரியுமா? அப்படியே சின்ன பிள்ளையோட சின்ன பிள்ளைய விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. சலாம் சொல்றது என்ன, அவங்களுக்கு ஊட்டி விடுறது என்ன, அவங்களோட யானை சவாரி செய்யறது என்ன, அவங்களோட அவங்க அவங்க தோள் மேல வச்சுக்கிட்டு தெருவுல அப்படியே ஊர்வலமா சுத்தி வர்றது என்ன. சுப்ஹானல்லாஹ், சின்ன பிள்ளைகளிடத்துல கூட நற்குணத்தோடு நடந்தவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூதர்கள், கிறிஸ்தவர்கள், அவங்களுடைய எதிரிகள், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அண்டை நாட்டுக்காரர்கள் எல்லாரோடையும் எல்லாரோடையும் ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தோடு நடந்திருக்காங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நாமளும் என்ன செய்யணும்? எல்லாரோடும் நற்குணத்தோடு நடந்தோமையானால் எந்த ஃப்ளோர்ல இருப்போம்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், மேல் தளத்துல எங்க இருப்போம்? நம்ம சொர்க்கத்துல இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சரிங்க, செய்வோமா? மேல் தளத்துல இருக்கோம், நான் நற்குணத்தோடு நடந்துக்கிறனும். நடுத்தளத்துல இருந்து நடு ஃப்ளோர்ல இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம கற்பனை கூட பொய் சொல்லக்கூடாது, கேலிக்கு கூட யாரையாவது சிரிப்பதற்கு கூட பொய் சொல்லக்கூடாது. கீழ்த்தளத்துல இருக்கணும்னா நாம என்ன செய்யணும்? தர்க்கம் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்றை இன்ஷா அல்லாஹ் கடைபிடிச்சுக்கிறோமா? மூன்றை செய்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொர்க்கத்துக்குள்ள இப்படியான ஃப்ளோர்ல தளங்கள்ல இருப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பொறுப்பேத்துக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். நாம் எதை கேட்டோமோ அதன்படி நடக்க நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சொர்க்கத்தில் எல்லா தரஜாக்களையும் அடைந்து நல்லவர்களோடு நபிமார்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. நற்குணங்களோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து அதே நல்லோர்களோடு இந்த மறுமையில் எழுப்பக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, என்ன இருக்கா?